விமன் ஸ்டடிஸ் என்ற ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆராய்ச்சி மாணவி வந்து சின்சு என்ற ஒரு பேராசிரியர் மேல வந்து குற்றச்சாட்டு வச்சு ஐசிசில கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அதை விசாரி அத அதாவது இந்த ஐசிசிக்கு வந்து விசாரணை காலக்கெடு என்பது தொண்ணூறு நாட்கள். ஒரு புகார் வருதுன்னா தொண்ணூறு நாட்களுக்குள்ளார விசாரிச்சு உரிய ரிப்போர்ட்டை வந்து கொடுக்கணும். அப்படி பாதிக்கப்பட்ட பெண் விருப்பப்பட்டாங்கன்னா அதை கிரிமினல் ஆக்ஷனுக்கு காவல்துறைக்கு ஃபார்வர்ட் பண்ணணும் அவங்களுடைய கன்சர்னோட. இந்த ICC வந்து அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் ஆன விஷயத்த கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாசமா விசாரிச்சு இப்பதான் வந்து சமீபத்துல ரிப்போர்ட் ஃபைனல் பண்றாங்க. அதுல வந்து அந்த பேராசிரியர் பாலியல் ரீதியான தொந்தரவு கொடுத்திருக்காரு என்பது நிரூபணமாகுது. ஆனா அந்த கமிட்டி வந்து அந்த ICC கமிட்டி உச்சபட்சமா அவருக்கு தண்டனையா வந்து பரிந்துரைக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்பரும், அதாவது மெயின் கேம்பஸ்ல இருக்கிறவரை ஆஃப் கேம்பஸ்க்கு டிரான்ஸ்பர் பண்ணணும், அவருக்கு வந்து அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு எந்த ஒரு பிஹெச்டி ஸ்காலரையும் அலாட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா வந்து போஷ் ஆக்ட்ல வந்து தெள்ளந்தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கு. பாலியல் த அதாவது பணியிடங்கள் கல்வி நிலையங்கள்ல மாணவிகள் மற்றும் பெண்களுக்கான பா பாலியல் ரீதியான தடுப்பு சட்டத்துல மிகவும் தெளிவா சொல்லப்பட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படுதுன்னா அதுல மைனர் பெனால்டி, மேஜர் பெனால்ட்டின்னு இருக்கு. அது வந்து service placement rule, C C S rules படி அந்த பனிஷ்மெண்ட் இருக்கணும் அதுல அப்படின்றது தெளிவா சொல்லியிருக்காங்க. என்னன்னா வந்து ஒண்ணு குறைந்தபட்சம் அவருக்கு வந்து ஐந்து வருடத்துக்கான இன்கிரிமெண்ட்டை வந்து கட் பண்ணணும், அவரை டீ ப்ரமோட் பண்ணணும்ன்றது இந்த மைனர் பெனால்ட்டில வரும். ஒண்ணு மேஜர் பெனால்ட்டில ஒண்ணு அவரை வந்து வாலண்டரி சர்வீஸ் ரிட்டையர்மெண்ட்ல அனுப்பணும், இல்லைன்னா அவரை டெர்மினேட் பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனா இந்த ICC, அதாவது இந்த புகார்களை வந்து விசாரிக்க வேண்டிய ICC வந்து உச்சபட்சமாகவே வந்து டிரான்ஸ்பர் ஒரு தண்டனையா வந்து கொடுக்கும் போது இது எப்படி வந்து இப்படி பல்வேறு சூழ்நிலைகள் இருந்துட்டு இருக்கு பல்கலைக்கழகத்துல மாணவிகளுக்கு அச்சமற்ற ஒரு அச்சமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஐசிசியே இப்படி குறைந்தபட்ச ஒரு பொறுப்பற்ற முறையில ஒரு தண்டனையை வழங்கும் போது எப்படி பல மாணவிகள் முன் வந்து புகார் கொடுக்க முடியும்?